Thee Paravattum நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் பிரசாந்த். இன்று நமது தோழர் திரு thirumeni அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
என்ன நடக்குது நாட்டுல? ஏதாச்சும் கேள்விப்பட்டீங்களா? இல்லைங்க, அப்பாவுக்கும் மகனுக்கு ஏதோ சண்டையும் கேள்விப்பட்டோம், கேள்விப்பட்டீங்களா? உங்களுக்கு ஏதாவது தகவல் எதுவும் வந்துச்சா? நியூஸ் பாத்தீங்களா?
இல்ல, இது இது வந்து எதிர்பார்த்த ஒரு விஷயம்தான். கடந்த ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பு பாமகவினுடைய பொதுக்குழு கூட்டம் வந்து நடைபெற்றது. அந்த பொதுக்குழு கூட்டத்துல அப்பவே வந்து திரு பாமகவினுடைய நிறுவனர் திரு ராமதாஸ், மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் அவருடைய பேரன், மகள்வழி பேரன் திரு முகுந்தன் அவர்களை வந்து கட்சியினுடைய இளைஞரணி செயலாளராக நியமித்திருந்தார். அதற்கு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்துவிட்டு, அந்த இடத்துலயே மேடையிலேயே நமக்கு தெரியும், மேடையிலேயே அப்பாவுக்கும் மகனுக்கும் நடுவுல ஒரு பெரிய வாக்குவாதம் போச்சு. நீங்க வந்து அவரை போடுங்க, அவரு வேண்டாம்னு சொல்லி சொல்ல, அவர் வந்து உடனே நான் தான் நிறுவனர், நான் தான் இந்த கட்சியினுடைய நிறுவன தலைவர், இங்க நான் எடுக்கிறதா முடிவு, நான் சொல்றதான் எல்லாரும் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபோர்ஸா வந்து பேசினாரு. ஆஹ் அப்புறம் பார்த்தா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உடனே எனக்கு வந்து பனையூர்ல வந்து ஒரு ஆபீஸ் நான் போட்டிருக்கேன், யாருக்காவது ஏதாவது பிரச்சனைனா என்னை அங்க வந்து டீல் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஆவேசமாக போனார். இதை நம்ம மூணு மாசத்துக்கு முன்னாடியே பார்த்தோம். இது வந்து அதனுடைய நீட்சியாகத்தான் இப்ப நடந்திருக்கக்கூடிய இந்த விஷயமாக பார்க்கிறேன். காரணம் என்னன்னா, திரு ராமதாஸ் அவர்களுக்கு அன்புமணி ராமதாஸின் மீது நம்பிக்கை குறைந்து விட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது.
அதாவது தமிழக மக்களும் இப்ப இருக்கிற ஊடகங்களும் வைக்கிற கேள்வி என்ன அப்படின்னா, அன்புமணி ராமதாஸ் வந்து எதுலையும் தொய்வாயிட்டாரா, இல்ல ஏன் வந்து ராமதாஸ் அவர் ஏத்துக்கல, என்ன காரணமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆமா, இல்ல இப்போ ஆஹ் பாமக அப்படிங்கிற அந்த கட்சி லேட்டர் எயிட்டிஸ்ல துவங்கப்பட்டிருந்தாலுமே கூட ஆஹ் அந்த காலகட்டத்திலிருந்து ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல ரொம்ப ஃபுல் ஃபிளெஜ்டா இறங்கி வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு ஒரு கட்சி என்னன்னு பாத்தீங்கன்னா பாமக. ஆரம்ப காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முற்போக்கா செயல்படுவதை போல ஆஹ் கம்யூனிஸ்ட் தோழர்களோட எல்லாம் வந்து ரொம்ப இணக்கமாக செயல்பட்ட ஒரு இயக்கமாக இருந்ததுதான் பாமக. ஆனா பின்னால அது வந்து தன்னுடைய என்ன நேட்டிவோ அதை தேடி ஆஹ் போயிருச்சு பாமக. இருந்தாலுமே கூட திரு ராமதாஸ் அவர்கள் அந்த கட்சியை மிக வலிமையாக வழிநடத்தி கொண்டிருந்தார். அது வந்து இப்போது திரு அன்புமணி ராமதாஸ் அவருடைய கைகளுக்கு போனதற்கு பிறகு அந்த கட்சியினுடைய வேகம் வந்து மிக மிக குறைய தொடங்கி இருக்கிறது. காரணம், எப்படியாவது திரு ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய மகனை ஒரு ராஜ்யசபா மெம்பர்லயோ ஒரு இல்ல ஒரு லோக்சபா மெம்பராகவோ ஆக்கிவிட்டு எப்படியும் வந்து தொடர்ச்சியாக பாராளுமன்றத்துக்கு அனுப்பி கொண்டேதான் இருந்தார்.
ம்.
அவர் வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து இதற்கு முன்னாடி சுகாதாரத்துறை அமைச்சராக கூட இருந்திருக்கிறார். இத்தனை பொறுப்பு வகித்து ஒரு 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 பெரிய ஒரு கட்சி பலம், ஒரு பெரிய அரசியல் பின்புலம் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தும் கூட அவர் அரசியல் என்னவாக செயல்படுகிறார் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு குறைந்தபட்ச விஷயத்திற்கு கூட இப்போ போன வாரம் நடந்த வக்பு சட்ட சட்டத்திருத்த மசோதாக்கு வந்து அவர் வாக்களிக்காமல் போயிருக்கிறார்.
தப்போ சரியோ அதற்கு ஒன்று எதிராகவோ இல்லது ஆதரித்தோ வந்து வாக்குகளை செலுத்திருக்கோம் வாக்குகளை செலுத்தி இருக்கணும்.
ஆதரவு.
ஆனா அவர் வந்து இப்போ பார்லிமெண்ட்டுக்கு போறதே வந்து ஏதோ சும்மா பிக்னிக் போற மாதிரி என்னைக்கோ ஒரு நாள் வந்து போயிட்டு வந்துட்டு இருக்காரு. சோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக விவாதிக்கப்படுகிறது.
ம், ம்.
இவருக்கு இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு ஒரு பதவி வாங்கி கொடுத்திருக்கோம், அதை வச்சு அவர் என்ன பண்றாருங்கிற வருத்தம் வந்து திரு ஐயா ராமதாசுக்கு இருக்கலாம். ஒண்ணு.
ம், ம்.
ஆஹ் அதற்கு பிறகு இரண்டாவது விஷயம், தன்னுடைய காலகட்டத்தில் அந்த கட்சி மிக செழிப்பாக இருந்தது, மிக வலிமையாக இருந்தது. ஆனா அதற்கு பின்னாடி இன்னைக்கு வந்து திரு அன்புமணி ராமதாஸால் இந்த கட்சியை மிகச் சிறப்பாக வழிநடத்த முடியவில்லை அப்படிங்கிற ஒரு வருத்தம், ஏக்கம் திரு ராமதாஸ் அவர்களுக்கு இருக்கிறது. அவர் வந்து போகக்கூடாத பாதையில திசைகளை பயணித்துட்டு இருக்காரு. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா பாஜகவினோடு ரொம்ப இணக்கமாக இருப்பது திரு ராமதாஸ் அவர்களுக்கு பிடிக்கவில்லை. அவர் என்ன நினைச்சாருன்னா, நம்ம அதிமுக கூட போவோம் அப்படிங்கறதுதான் அவருடைய எண்ணமாக இருந்தது. ஆஹ் பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா அந்த வட மாநிலங்கள், வட மாவட்டங்கள்ல விசிகாவுக்கும் பாமகவுக்கும் தான் ஒரு ஒரு போட்டி இருக்கும், நிலவும். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அதிமுகவோடு சேர்ந்து போட்டியிட்ட காரணத்தினால் அவர்களுக்கு சில சொற்பமான சில சட்டமன்ற இடங்கள் வந்து கிடைச்சது. அதற்கு பிறகு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இவங்க பாஜகவோட கூட்டணியில போனாங்க. ஒரு இடத்தில் கூட அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. ஆனால் அதே சமயம் விசிகா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு இடங்களை வந்து தொடர்ச்சியாக போன தடவையும் ரெண்டு இடங்களை வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்த வாட்டி வந்து தனி சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார்கள். அப்போ ஒரு பெரிய செல்வாக்கை வந்து விசிகா எட்டியிருப்பதை வந்து அவரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அது ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்கலாம். சோ இந்த தொடர்பை தொடர்ச்சியான இந்த தோல்விகள், ரெண்டாவது அன்புமணி ராமதாசினுடைய போக்கு, இதையெல்லாம் காரணமாக வைத்துத்தான் வந்து திரு ராமதாஸ் அவர்கள் இந்த முடிவை எடுத்திருப்பதாக அஹ் வெளிவட்டாரங்கள் பல தகவல்களை நமக்கு தொடர்ச்சியாக வழங்கி கொண்டே இருக்கின்றன.
இல்ல, நீங்க சொன்னதுல இருந்தே நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். அப்ப வந்து பிஜேபியோட அவங்க அலைன்ஸ் வச்சனால திரு ராமதாஸ் அவர்களுக்கு பிடிக்கல, அதனால அன்புமணி ராம் அன்புமணி ராமதாஸ் மேல ஒரு பெரிய தாக்கம் இல்லைன்னு சொல்றீங்க. அப்படி பார்த்தா தமிழ்நாட்டு அரசியல்ல இப்ப பிஜேபியோட அடுத்த தலைவரை யாருன்ற ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதுவும் சமீபத்துல இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் திரு annamalai அவர்கள் குருமூர்த்தியை போய் சந்திச்சதா தகவல் வருது. அதே நேரத்துல திரு நயினார் நாகேந்திரன் வந்து அந்த அடிப்படை தகுதி எதுவும் இல்லை, அதாவது தலைவரா தேர்ந்தெடுக்கிறதுக்கான தகுதி அம்சத்துல அவர் இல்லைன்ற மாதிரியான ஒரு தகவல் வருது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நயினார் நாகேந்திரன் வருவாரா, இல்ல annamalai யை நீடிப்பாரா, இல்ல புதிய வேற யாராச்சும் ஒரு ஆள் வந்து சடனா வருவாங்களா? ஏன்னா அமித்ஷா இன்னைக்கு நைட்டு வராரு. சோ அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வர்றது இந்த செயல்பாடுகளை பேசுறதுக்கும் அடுத்த தலைவர் அறிவிக்கிறதுக்கு தான் வரதா சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, உண்மையிலுமே இந்த மாநில தலைவருக்கான ரேஸ்ல வந்து தான் இல்லை அப்படிங்கறத annamalai ஏற்கனவே பிரஸ் மீட்ல சொல்லிட்டாரு. ஒண்ணு. இப்ப அதற்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த லிஸ்ட்ல இருக்கிறது முக்கியமான நபர்களாக பரிந்துரைக்கப்படுவது யாருன்னு கேட்டீங்கன்னா திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள், கருப்பு முருகானந்தம் அவர்கள், அதே போல நயினார் நாகேந்திரன் அவர்கள்.
ஆஹ் அப்புறம் பொன் ராதாகிருஷ்ணன், இந்த பேரெல்லாம் அடிபட்டுச்சு. ஆனா அவர்களுக்கெல்லாம் வயதாகி விட்டது அப்படிங்கிறத ஒரு காரணத்தினால அவர்களெல்லாம் புறக்கணிப்பட்டிருக்கிறார்கள். ஆனா முக்கியமாக ரேஸில் இருந்தது இந்த நாலு பேர் தான். இதுல ரொம்ப ரொம்ப அதிகமாக எல்லாரும் வந்து எதிர்பார்த்து கொண்டிருப்பது திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை, அடுத்தது திருமதி வானதி சீனிவாசன் அவர்களை. ஏன்னா தமிழிசை சவுந்தரராஜன் ஏற்கனவே கட்சியினுடைய தலைவராக இருந்து விட்டார். அவருடைய காலகட்டத்தில் ஒன்றும் பெரிய ஒரு முன்னேற்றம் இல்லை அந்த கட்சியில். அது ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது.
உண்ம.
அப்ப அதனால இந்த ரெண்டு பேரை யாராவது ஒருத்தரை தேர்ந்தெடுப்போங்கிறது வந்து அந்த கட்சிக்குள் பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு ஒண்ணு.
ம்.
இப்ப இதுல இன்னொரு பக்கம் annamalai தனியா ஒரு ரூட்டை போட்டு போய்கிட்டு இருக்காரு. தனக்கு வந்து இந்த பதவி கிடைக்கல அப்படிங்கிற ஒரு விரக்தியில என்ன பேசுறதுன்னு தெரியாம எதையாவது பேசிக்கிட்டு, ஆஹ் ரெண்டாவது இப்போ சில ரெண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு பிரதமர் வந்திருந்த போது கூட பிரதமரிடம் போய் கண்ணீர் விட்டு மல்கியதாகவெல்லாம் ஆஹ் திரு annamalai பற்றிய சில செய்திகள் எல்லாம் வந்தது.
ம். ம். ம்.
அப்படிங்கிற ரொம்ப அவர் கெஞ்சி இருக்காரு பிரதமர்கிட்ட எல்லாம் போய் அப்படின்னு கூட தகவல் வந்திருக்கிறது.
ம்.
இப்போ அப்படியாக annamalai ஒரு பக்கம் ரூட்டு போட்டுட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரன் ஆஹ் அவருக்கு தான் அதிகமான ஒரு செல்வாக்கு இருக்குதுங்கிற மாதிரியான ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கு.
ம், ம்.
இப்போ இன்னைக்கு இந்த தேர்தலை நடத்தக்கூடிய அதிகாரியாகி நியமிக்கப்பட்டிருக்கிற திரு சக்கரவர்த்தி என்பவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, பத்து ஆண்டுகள் இந்த கட்சியில் அடிப்படை உறுப்பினராக இருந்தால் மட்டும்தான் அவரால் இந்த போட்டியில் இந்த தேர்தலில் போட்டியிட முடியும் அப்படின்னு ஒரு விஷயத்தை அறிவிச்சிருக்காரு. இப்போ இதை வச்சு பார்க்கும்போது திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அந்த எலிஜிபிலிட்டி கேட்டகரிக்குள்ள வரமாட்டார். சோ என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆமா.
காரணம் என்னன்னா, இன்னைக்கு பாஜக வந்து நான்கு இடங்களை வந்து பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னா சட்டமன்றத்துல, அதற்கு மிக முக்கியமான காரணம் ஒரு பக்கம் அதிமுகவினுடைய ஓட் பேங்க், இன்னொரு பக்கம் சொல்ல போனால் திரு நயினார் நாகேந்திரனுக்கு அந்த சொந்த ஊரில் ஒரு குறிப்பிட்ட அளவு செல்வாக்கு இருக்கிறது. ஆஹ் மூன்று வருடங்களுக்கு முன்பாக திரு annamalai அவர்கள் மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போதே தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியவர் உண்மையில் வந்து நயினார் நாகேந்திரன் தான். ஆனா தன்னுடைய லாபியை பயன்படுத்தி தான் திரு annamalai அவர்கள் அன்னைக்கு அந்த பதவியை பெற்றதாக சொல்லுகிறார்கள்.
ம், ம், ம். நேரடியா போய் சந்திச்சு ம்.
ரெண்டாவது, ஆமா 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 அப்பவே வந்து திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் மிக கடுமையான கோபத்தில் இருந்ததாகவும் annamalaiக்கு போனை போட்டு கண்டபடிக்கு ஏறி விட்டதாகவும்லாம் நிறைய தகவல்கள் வந்து வெளியே வந்துச்சு. ஆனா annamalai வந்து அந்த சமயத்துல கெஞ்சி கேட்டுக்கிட்டார், நான் வந்து இதுக்காக ஐபிஎஸ் பதவியெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கேங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெஞ்சி கேட்டதன் அடிப்படையில் நயினார் நாகேந்திரன் போனா போதுன்னு விட்டுருக்கிற மாதிரியும் சில தகவல்கள் வந்தது. இப்ப நடுவுலயே நான் இப்போ ஒரு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடியில என்ன தகவல் வந்ததுன்னா, திரு நயினார் நாகேந்திரன் அந்த கட்சியை விட்டு வெளியே வர போறாரு, வேற மாற்றுக் கட்சியில போய் சேர போறாருங்கிற தகவல் எல்லாம் கூட வந்தது. ஆனால் இப்போது நடக்கக்கூடிய இந்த சூழலை பார்க்கும்போது திரு நயினார் நாகேந்திரனுக்கு ஒருவேளை இந்த பதவி கொடுக்காவிட்டால் நயினார் நாகேந்திரன் கட்சியை விட்டு வெளியே வந்துருவார் அப்படிங்கிற பேச்சு தான் பரவலாக அடிபடுது. அப்போ இதுக்கு அந்த கட்சியினுடைய தலைமை என்ன முடிவெடுக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இது ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது, annamalai போய் இன்னைக்கு குருமூர்த்தியை போய் காலில் விழுந்து கதறு கதறுன்னு கதறி, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், கடந்த மூன்றாண்டு காலமாக உங்களுடைய இனத்துக்கு நான் மிகப்பெரிய ஒரு துரோகத்தை செஞ்சுட்டேன், அதுக்காக வந்து என்னைய மன்னிச்சிருங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி கதறி கதறி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. என்னதான் இருந்தாலும் குருமூர்த்தி வந்து பாத்தியா கடைசியில வந்து எங்கால தான் நீ விழுக வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரு குருமூர்த்தி அவர்கள் நினைத்திருந்தாலும் நினை நினைத்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு அமித்ஷா வேற வருகிறார். அமித்ஷாவிடம் திரு குருமூர்த்தி அவர் சைடில் இருக்கக்கூடிய பல பாயிண்ட்டுகளை எடுத்து வைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. என்ன பேச போகிறார்கள், என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறது ஏப்ரல் பதினொன்னாம் தேதி தெரிஞ்சிடும்.
இல்ல தோழர், ஆக்சுவலா பிஜேபி கட்சிக்காரங்களுக்கே நயினார் நாகேந்திரன் வர்றதோ இல்ல annamalai வர்றதா, annamalai நீடிக்கிறதா அப்படின்னு பார்க்கும்போது annamalai நீடிக்கிறதே பிஜேபி கட்சிக்காரங்க பெருசா விரும்புறாங்க. ஏன்னா அப்படி ஒரு தாக்கத்தை annamalai வந்து பிஜேபி கட்சியில நிறுவ நிறுவனதா பிஜேபி கட்சிக்காரங்களே நிறைய பேர் சொல்றாங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, நீங்க சொன்ன ஒரே ஒரு பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட், என்னதான் வந்து பிஜேபியோட கட்சியோட தலைவரா இதுக்கு முன்னாடி தமிழிசை சவுந்தரராஜனோ, இதுக்கு இதுக்கு முன்னாடி எல் முருகனோ, இப்ப annamalaiயோ யாரோ இருந்தா கூட அவங்க ஒரு பார்ப்பனருக்கு அடிமையாதான் அங்க செயல்பட முடியும்ன்றது ரொம்ப தர்க்க ரீதியாவே பொதுமக்களுக்கு வெட்ட வெளிச்சமாவே தெரியுது. இதைத்தான் இங்க தமிழ்நாட்டுல எதிர்த்துதான் இன்னைக்கு திராவிட அரசியலே மேலோங்கி வந்திருக்கு. இது இப்ப இருக்கிற மக்களுக்கு எளிதாவே புரியும். என்னதான் இருந்தாலும் கட்சியோட கோட்பாடுன்னு வரும்போது ஒரு பார்ப்பன அடிமையாதான் அவங்க கட்சி நடத்த முடியும்ன்றது மிகப்பெரிய சான்று. அதை நீங்க தெளிவா சொன்னீங்க, உண்மையிலே பாராட்டுகள். இன்னொன்னு என்ன அப்படின்னா, இப்ப நீங்க சமீபமா பாத்தீங்கன்னா இந்த சொல் தமிழா சொல்னு ஒரு நிகழ்ச்சி வந்து தமிழ்நாடு முழுக்க போயிட்டு இருந்துச்சு. அந்த நிகழ்ச்சியோட எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி தான் டைப் பண்ணி நடத்துனாங்க. அந்த நிகழ்ச்சியில நீங்க தெளிவா பாத்தீங்க அப்படின்னா மேடையிலேயே பாத்தீங்கன்னா சீமானும், அதாவது ஆக்சுவல் சங்கி ஒரிஜினல் சங்கி ரெண்டு பேருமே ரொம்ப பிணக்கமா நான் பேசினதை நான் கேள்விப்பட்டேன். அதாவது ஒரு தேசியத்துல தமிழை பாக்குறாரு, அவர் தமிழ தேசியத்தை பாக்குறாரு, எனது அன்பு இளவல்ண்டாரு, அவர் எனது ஆறுயிர் அண்ணன்டாரு. இதை வந்து எனக்கு எப்படி தோணுது அப்படின்னா, உண்மையிலே நிஜம் சங்கியாக திரு சீமான் தன்னை வந்து உருவகப்படுத்தி வெளிக்காட்டி கொண்டிருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எல்லாம் ஒரு ஒரிஜினல் சங்கின்னு நீங்க உருவகம் எல்லாம் படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. அது உண்மையாலுமே ஒரிஜினல் சங்கி தான் அது. அதுல எந்த மாற்று கருத்துமே நமக்கு வேண்டாம்.
ம், ம், ம்,
ஏன்னா திரு சீமான் அவர்களுடைய நடவடிக்கை கடந்த பத்து ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டேதான் இருக்கிறோம்.
ம்,
அவர் கட்சி தொடங்கிய காலத்திலிருந்தே பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம்.
ம், ம்,
அவருடைய நடவடிக்கை எல்லாம் எப்படி போகுது அப்படிங்கிறத தான் ஒரு சங்கி என்பதை மணிக்கு ஒரு முறை நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார்.
ம், ம்.
அந்த வகையில தான் இதையும் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இவ்வளவு நாளா வந்து பாஜக இவ்வளவு நாள்
இல்ல, அவர் மேலோட்ட அரசியலா இருக்கிற இதுக்கு முன்னாடி சசிகலாவோட வீட்டுக்காரர் நடராஜனா இருக்கட்டும், சசிகலாவா இருக்கட்டும், டிடிவி தினகரனா இருக்கட்டும், கமல் கட்சி ஆரம்பிக்கும் போது கமலஹாசனா இருக்கட்டும், தமிழிசை சவுந்தரராஜனா இருக்கட்டும், எல்லா கட்சிகளுமே போய் போய் தொட்டு தொட்டு வந்துடுறாரு. சமீபத்துல நிர்மலா சீதாராமனை சந்திச்சிருக்கிறதா தகவல் வருது. இப்படி பார்க்கும்போது அவங்களோட தம்பிமார்களுக்கு அது பெரிய கோபத்தையும் பெருத்த ஒரு வருத்தத்தையும் கொடுக்காது அவங்க கட்சிக்காரங்களுக்கு, அவங்களோட தம்பிமார்களுக்கு.
அவங்க தம்பி அவங்க தம்பிகள்லாம் வந்து பாவங்க, ஏமாளிங்க அவங்க. அந்த கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்கள் அனைவரும் பாவம்.
ம்,
உண்மையில அவர்களுக்கு உண்மையான உண் வரலாறு என்பது என்னவென்று தெரியாது, இவனுடைய சுயரூபம் என்பது என்னவென்று தெரியாது. அப்படியே ஒரு சிலர் தெரிந்தவர்களாக இப்போ சாட்டை துரைமுருகன் மாதிரி சில சல்லிப்பயல்கள் இருந்தாலுமே கூட அவர்களும் எதற்காக இருக்கிறார்கள் அப்படின்னா, ஆஹ் அந்த அண்ணனை போல நாமளும் அவங்களுக்கு ஒரு பயன் இருக்குது அந்த கட்சியில இருக்கிறதுனால. சில சில்லறைகளை அவர்களும் வந்து பார்க்கிறாங்க.
ஆமாங்க.
அந்த ஒரு காரணத்திற்காக சில பேர் அந்த கட்சியில் இன்னும் தொடர்ச்சியாக நீடிக்கிறார்கள்.
ஆமா. அதாவது இந்தியாவிலேயே இந்தியாவில ஒரு அதி ஒரு கட்சி அதிக திரள் நிதி வசூல் பண்ணி தன்னோட வயித்த போக்குற ஒரே இயக்கம்னா அது நாம் தமிழர் கட்சி தான்ன்றது சர்வேல இருக்கு.
அப்படித்தான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது.
அதனால அதை வந்து மாற்ற முடியாது. இன்னொன்னு நீங்க ஒண்ணு கவனிக்கணும். இந்த திமுக இளைஞரணி நடத்திய இந்த பேச்சு போட்டியில கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க பேசி ஒரு எண்ணற்ற இளைஞர்கள், பெண்கள் நிறைய பேர் வந்து இன்னைக்கு பேச்சாளரா தமிழ்நாடு முழுக்க உருவெடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனோட தாக்கம் நீங்க அதிமுக அதே பேச்சாளர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க, நாம் தமிழர்ல அதே மாதிரி பேச்சாளர் இளைஞர்களை தேர்ந்தெடுத்து பேச வைக்கிறாங்க. இப்ப சொல் தமிழா சொல்லுன்றது ஒரு காமனான ஒரு பொதுப்படையான நிகழ்ச்சியா பார்த்தா அந்த நிகழ்ச்சியில ஒட்டுமொத்த பரிசளிப்பு விழாவையும் பாத்தீங்க அப்படின்னா annamalai, சீமான் போன்ற ஆட்கள் வந்து உட்கார்ந்து தமிழோட முக்கியத்துவத்தை எடுத்துக்கொள்ளும் போது இது எப்படி தாக்கமா வருதுன்னா, ஒரே ஒரு திராவிட கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், அந்த கட்சிக்கு கிளைகளா இத்தனை கட்சிகள் வந்து எதிர்ப்பு வருது. இனி அடுத்த பேஸா பார்க்கும்போது இந்த இளம் தலைமுறை பேச்சாளர்களை பார்க்கணும் அப்படின்னா நம்மளும் அதே இளம் தலைமுறை பேச்சாளர் உருவாக்கணும்ன்ற ஒரே ஒரு நோட்டு வந்து இங்க ரொம்ப தீவிரமா இருக்குன்றதை நானும் பாக்குறேன். இன்னொன்னு நீங்க ஒண்ணு கேள்விப்பட்டீங்கன்னான்னு தெரியல, ஆஹ் இப்ப நீட்டு விலக்குக்கு வந்து திருப்பி தமிழ்நாடு அரசு அதை தீவிரமா கையில் எடுத்திருக்காங்க. அதுக்கு இந்த பனையூர் பண்ணையார் வந்து அதுக்கு ஒரு பெரிய அறிக்கையை கொடுத்திருக்காரு. அவருக்கு முதல்ல நீட்டுனா என்ன, வக்பு வாரியம்னா என்ன, ஆஹ் இப்ப தொகுதி மறுபரிசீலனைனா என்ன, இந்திய ஏன் எதுக்கணும், இப்படி தமிழ்நாட்டுல தலையாய பிரச்சனைக்கு அவருக்கும் அவங்க கட்சிக்காரங்களுக்கும் கிளாஸ் எடுக்கணும். நான் சமீபமா வக்பு வாரிய போராட்டத்துக்கு தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ணாங்க தோழர். அந்த போராட்டம் பண்ண தவெக கட்சிக்காரங்க என்ன பேசுனாங்க, என்ன முகாந்திரத்துல மக்கள்கிட்ட கொண்டு வந்து தன்னோட வக்பு வாரியத்தை எதிர்க்கிறாங்க, ஏன் வந்து வக்பு வாரியத்தை ஆதரிக்க கூடாதுன்றதை பேசுறாங்க. நான் எல்லா கட்சிக்காரங்களோட பிரஸ் மீட்டையும் பேசினதையும் வீடியோவையும் பார்த்தா ஒருத்தன் கூட சரியா பேசல. இன்னொன்னு, அவங்க பேசினதை ஸ்டேட்டஸ் வச்சாதானே அது மக்களுக்கு போய் சேரும். அவன் நடந்து வந்ததையும், அவன் வந்து கொடியை பிடிச்சதையும், அவன் ஆர்ப்பாட்டம் பிளெக்ஸ் போர்டு வச்சிருந்ததையும், கார்ல இருந்து இறங்குனதையும், தவெக துண்டு போட்டது, இதைத்தான் அவன் வந்து வீடியோவா போஸ்ட் பண்ணானே தவிர்த்து தர்க்க ரீதியா எதுக்காக வக்பு வாரியம் அமைக்கக்கூடாது, ஏன் வந்து அவங்களுக்கு வந்து அந்த தீர்வை வந்து கொடுக்கணும் அப்படின்றத யாருமே பேசல. இது பெரிய ஒரு பின்னடைவு இல்லையா தமிழ்நாட்டு அரசியல்ல? இன்னைக்கு வரைக்குமே தரமான பேச்சுக்களும் முகாந்திரமான பதில்களை சொன்னாதான் நிக்க முடியும் ஃபீல்டுல. அப்படி இருக்கும்போது நம்ம பனையூர் பண்ணையார் வந்து இதை தொடர்ந்து பண்றாரு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, முதல்ல நீங்க அந்த பேச்சு போட்டியில சொன்னதுல இருந்து ஆரம்பிக்கிறேன். யார் வேணா பேச்சு போட்டி நடத்தலாம், யார் வேணா நடத்தலாம்.
ம். ம்.
ஒரு பள்ளிக்கூடத்துல கூட பேச்சு போட்டிகள் வந்து நடத்துறாங்க, நடத்திட்டே தான் இருக்காங்க. ஆனா யாராலையும் வந்து இவ்வளவு தூரம் ஒரு இனமான மிக்க ஒரு சுயமரியாதை மிக்க ஒரு இளைஞர்களை வந்து வழிநடத்தி கொண்டு போய் அவர்களுக்கு வந்து பயிற்சியும் எல்லாம் கொடுத்து அவர்களை மிகச் சிறப்பாக மேடைகள் ஏற்றி அழகு பார்க்கிற ஒரே ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அது தமிழ்நாட்டுல வேற எந்த இயக்கத்தாலும் முடியாது.
உண்மை.
யாரு வேணா அதை காப்பி அடிக்கலாம், காப்பி அடிக்கணும்னு நினைக்கலாம், ஆனா அவங்களால முடியாது. இது முக்கியமான ஒன்று.
ம், ம், ம்.
இது முதல் விஷயம்.
ம், ம்.
ரெண்டாவது விஷயம், ஆஹ் இன்னைக்கு அதிமுக கூட இப்போ பண்ணிருக்காங்க, நாம் தமிழர் பண்றாங்க, யாரு சில சில இயக்கங்கள்லாம் பண்றாங்க. யார் வேணா பண்ணட்டுங்க. ஆனா உண்மையாக களத்தில் இறங்கி போராடுவது யார்?
ம்.
இன்னைக்கு நீட் தேர்வுக்காக எதிர்த்து திமுக ஒரு ஒரு விஷயத்த பண்ணுது. வக்பு வாரிய சட்டத்திற்கு எதிராக இன்னைக்கு திமுக ஒரு விஷயத்த பண்ணுது. கரெக்டுங்களா? ஒன்றிய அரசுகளை கண்டித்து திமுக போராட்டத்தை நடத்துகிறது. தெருவில் இறங்கி தெரு தெருமுனை பிரச்சார கூட்டங்களில், ஆமா, திருமுனை பிரச்சார கூட்டங்களில் பேச்சாளர்கள் போய் பேசுறாங்க, இதை பற்றி விளக்குறாங்க.
நிதி பொறுத்தவரை போறாங்க. ம். ம்.
எங்க பார்த்தாலும் பட்டி தொட்டி எங்கும் இவர்களுடைய பிரச்சாரங்கள் போய்கொண்டே இருக்கிறது. வேற எந்த இயக்கம் இதை செய்கிறது?
இல்லை.
வேற எந்த இயக்கத்துக்கும் ரெண்டாவது இது தெரியவும் தெரியாது. உண்மையில போய் நீங்க அதிமுக இருக்கிறவங்ககிட்டயோ, நீங்க சொன்ன மாதிரி தாவேக்கால இருக்கிறவங்ககிட்டயோ, இவங்ககிட்ட எல்லாம் போய் நீட்டுனா என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, என்னங்க அது என்னமோ சொல்றாங்கங்க, எக்ஸாம்னு என்னமோ வந்து மருத்துவ படிப்புங்கிறாங்க, என்னமோ அப்படிங்கிறாங்க இப்படிங்கிறாங்க, அது என்னங்க ஒண்ணும் தெரியலைங்க புரியலைங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
ஆனா நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒரு அடிப்படை தொண்டன் கிட்ட போய் இதை பத்தி கேட்டீங்கன்னா அரை மணி நேரம் பாடம் எடுப்பாங்க. இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிறப்பு.
ம்.
காரணம் என்னன்னா, தொடர்ச்சியாக தன்னுடைய தொண்டர்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்துட்டே இருக்கிறது.
ம். ம்.
இதுதான் பிரச்சனை, இதுதான் அரசியல், இப்படிதான் சிக்கல் இருக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு நேத்திக்கு இல்ல, அண்ணா காலத்துல இருந்தே அப்படிதான். சாதாரணமா டீ கடையில உட்காந்து அரசியல் பேசுவாங்க, ஒரு முடி திருத்துற கடையில உட்காந்து அரசியல் பேசுவாங்க. இப்படியாக வளர்ந்த இயக்கம் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற இயக்கம். யாரு வேணா என்ன வேணா பேசலாங்க, ஆனா திமுகவை போல இனமானத்தோடும் சுயமரியாதையோடும் களத்தில் இறங்கி போராடுவதற்கு ஒரு இயக்கம் கிடையவே கிடையாது.
ம், ம்.
இது முதல் விஷயம். இப்ப ரெண்டாவது விஷயம், நீங்க சொன்ன மாதிரி திரு பனையூர் பண்ணையார் அவர்கள் ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருப்பதாக சொன்னார்.
ம்.
அதுவும் வந்து நம்ம சம்பிரதாயத்துக்காகன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா அவரோட பாஷையிலேயே நம்ம சொல்லணும்னா சம்பிரதாயத்துக்காக அறிக்கை விடுறது, சம்பிரதாயத்துக்காக வந்து போய் மக்களை போய் சந்திக்கிறேங்கிற பேர்ல வந்து ஒரு காமெடி கூத்தை நிகழ்த்துவது, மக்களை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து நிவாரணப் பொருள் கொடுப்பது அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு வந்து ஏதோ புதுசாக அவர் ஏதோ பழகி கொண்டிருக்கிறார்.
ம்.
அவருடைய கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் நம்ம இதையெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவைக்கும் நிர்பந்தத்திற்கும் நாம் தள்ளப்பட்டு இருக்கிறோம். ஆனா உண்மையில ஒரு கட்சினா எப்படி இயங்கணும், இப்படிதான் இருக்கணும். ஏன்னா அது வந்து ரசிகர் மன்றம், அது வந்து கட்சி கிடையாது.
ம், ம்.
இப்ப விஜய்ங்கிற ஒரு பிம்பத்தை வைத்துக் கொண்டுதான் இவர்கள் ஒட்டுமொத்த இதையும் செய்து கொண்டிருக்கிறார்.
ம்.
அப்ப இந்த தலைவருக்கே வந்து பாத்தீங்கன்னா உண்மையில என்னன்னா கட்சினா என்னன்னு தெரியாது, அரசியல்னா என்னன்னு தெரியாது, ஒரு ஒரு கொள்கை முடிவு எடுக்க வேண்டிய இடத்துல என்ன கொள்கை முடிவு எடுப்பது என்பது அவருக்கு தெரியாது.
ம், ம்.
காரணம், அவருக்கு கொள்கையினாலே என்னன்னு தெரியாது. ஒரு கொள்கையே கிடையாது இன்னும் அந்த கட்சிக்கு. இன்னும் அவர்களுடைய கொள்கை என்னவென்பதை நமக்கு சொல்லவே கிடையாது. சும்மா ஆஹ் அவர்களுடைய வழிகாட்டிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு பேரை சொல்லியிருக்காங்க.
ம்.
அந்த அஞ்சு பேரை பத்தியும் கூட அவருக்கு முழுசா தெரியாது. அது வேற விஷயம்.
ம், ம்.
சோ இதை பற்றியெல்லாம் நம்ம ஒன்றும் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ரெண்டாவது, இதை பற்றியெல்லாம் திரு பனையூர் பண்ணையார் அவர்கள் இவ்வளவு தூரம் அறிக்கையெல்லாம் வர்றாரு, எந்த இடத்துலயாவது இதுக்காக கண்டிச்சு பேசியிருக்கிறாரா? ஒரு மேடை போட்டு பேசியிருக்காரா? திருமண பிரச்சார கூட்டங்களை போட்டு பேசியிருக்கிறாரா? இல்ல அவருடைய கட்சியை சார்ந்தவர்களுக்காக குறைந்தபட்சம் இதை பற்றியான புரிதல்களை ஏற்படுத்தியிருக்கிறாரா? என்ன செஞ்சிருக்கிறார் திரு பனையூர் பண்ணையார் அவர்கள்? சொல்லுங்க பாப்போம்.
இல்ல அதுதான் இப்ப தமிழ்நாட்டுல இல்ல.
இல்ல.
எனக்கு என்னன்னா, நான் இப்ப மதுரையில இப்ப ரீசெண்டா அந்த வக்பு வாரியத்தோட அமைப்புக்காக அவங்க எதிர்த்து போராட்டம் பண்ணாங்க. தமிழ்நாடு முழுக்க அந்த போராட்டத்தை அவர் அறிவிச்சாரு, போராட்டம் பண்ணாங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஒரு போராட்டம் அப்படின்னா, ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படின்னா கண்டனத்தை தெரிவிக்கணும். எதற்காக வேணும், எதற்காக வேணாம்னு தெரிவிக்கணும். பொதுச் செயலாளர்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க, ஐயா வக்பு வாரியத்தோட சட்ட மசோதாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு திருப்பி பதில் கேட்கிறாப்ல. ஒரு பிரஸ் ஒரு பத்திரிகைக்காரங்க கேள்வி கேட்கும்போது பதில் சொல்றதுதான் ஒரு நல்ல தலைவருக்கு அழகு. அதையே சொல்ல துப்பு இல்ல. அப்புறம் எப்படி வந்து அவர் பொதுச் செயலாளர் இருக்கிறார்? இன்னொன்னு நீங்க நல்லா பாத்தீங்க அப்படின்னா, வக்புனாலே அவங்களுக்கு என்னன்னு தெரியல. எதற்காக அந்த வக்பு அமைக்கப்பட்டது, அதற்கான சூழல் என்ன, அதுக்கு பின்னாடி என்னென்ன செயல்பாடுகள் இருக்கு, இந்தியா முழுக்க ஏன் வக்புன்னு ஒரு போர்டு கொண்டு வந்தாங்க அப்படின்ற ஒரு சாதாரண விஷயம் கூட தெரியாத ஒரு தற்குறிகளா இருந்துகிட்டு அவங்க தமிழ்நாட்டு அரசியல மேலோங்கி வருவாங்களான்னு எனக்கு தெரியல. இன்னொன்னு சொல்ல, நீங்க ஆரம்பத்துல சொன்ன ஆஹ் பாமகவோட அன்புமணி ராமதாஸா இருக்கட்டும், இப்ப நயினார் நாகேந்திரன், இந்த annamalai யா இருக்கட்டும், ஆஹ் சீமானா இருக்கட்டும், இங்க வந்து விஜயா இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே ஒரே ஒரு கருத்து என்னன்னா, ஒரே ஒருமித்த கருத்துக்களா நான் பாக்குறது, அவங்கெல்லாம் அடிப்படையில ரொம்ப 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 ஜீரோ பர்சன்டேஜ் வந்து ஒரு முட்டாள்களா செயல்படுறதுனாலதான் அவங்களால வந்து தர்க்க ரீதியான பிரச்சனைகளுக்கும் தர்க்க ரீதியான விஷயங்களுக்கும் இப்ப வரைக்கும் தீர்வு கொண்டு வர முடியலைன்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்னு, தமிழ்நாட்டு அரசியல் இப்ப ரொம்ப தீவிரமா போகுது. இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒன்றிய அரசோட தாக்குதல்ன்றது கொஞ்சமா தான் இருக்கும். காரணம் என்னன்னா கொஞ்சம் கேப் இருக்கும். இங்க இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு பிரச்சனை ஆகுது அப்படின்னா அதற்கு வந்து தீர்வுன்றது கொஞ்சம் தள்ளி தான் போகும். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. நேரடியா தமிழ்நாடு அரசை, திராவிட முன்னேற்ற கழகத்தை நேரடியா எதிர்க்கிறாங்க ஒன்றிய அரசு. இப்ப ஏற்பட்ட சூழல்ல ஒருமித்த கருத்துக்களை தான் தமிழ்நாடு முழுக்க சொல்லணும். ஆனா அது யாரும் சொல்ல மாட்டாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா நீங்க பாமக ராம அன்புமணியா இருக்கட்டும், ஆஹ் இங்கிட்டு சீமானா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், இவங்க யாருமே ஒன்றிய அரசை பெருசா தாக்க மாட்டாங்க. ஆனா இங்க ஆள்ற திமுக அரசை பெருசா தாக்கி பேசுறாங்க. இது தவறு தானே? இது வந்து தப்பு தானே? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒண்ணு, அவர்களை எல்லாம் வந்து ஆட்டுவிப்பது மத்திய அரசு. அவர்களுடைய பேச்சை கேட்டுக்கொண்டுதான் இவர்கள் எல்லாம் கீழ ஆடிட்டு இருக்காங்க.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பனையூர் பண்ணையாரு, அ சீமான் போன்ற நபர்கள் எல்லாம் அப்படித்தான்.
ம். ம்.
இரண்டாவது இவர்களுக்கெல்லாம் வந்து கொடுக்கப்பட்ட அசைன்மென்ட் என்னன்னா, திமுகவை நீங்கள் எதிர்த்து பேசணும். காரணம் என்னன்னா, திமுக என்பது இன்னைக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய செல்வாக்கை பெற்ற ஒரு கட்சியாக இருக்கிறது.
ம்.
இன்னைக்கு மக்கள் வந்து பெருமளவில் திமுகவின் பக்கம் சாய்ந்திருக்கிறார்கள்.
ம்.
அதிமுகவினுடைய ஓட்டு இப்படின்னு எல்லா பாஜகவினுடைய எதிர்ப்பு ஓட்டுகள் அப்படின்னு எல்லாமே இன்னைக்கு திமுகவின் பக்கம் குவிந்திருக்கிறது. அப்ப அதை வந்து கன்சால்டேட் பண்ணணும், அதை வந்து உடைச்சு தனியா வெளியெடுக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த இன்னைக்கு ஃபேமஸ் பர்சனாலிட்டியா இருக்கிற ஒரு சினிமா நடிகரான விஜயை கொண்டு வந்து களத்துல இறக்குவது, இல்ல சீமான் மாதிரி வந்து ஒரு கேவலமான அரசியலை பேசி மக்களை வந்து திசை திருப்பது மாதிரியான வேலையைத்தான் வந்து தொடர்ச்சியாக ஒன்றிய அரசு செய்து கொண்டே இருக்கிறது. இப்போ அது வந்து அவர்களுக்கு தெரிந்த அரசியல். ஆனா மக்கள் வந்து அதை பார்க்கிறார்களா பார்க்கலையாங்கிறது மக்களுக்கு தெரியும். மக்கள் வந்து மிகச் சரியாக எல்லாவற்றையும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டேதான் இருக்கிறார்கள். இதற்கான பதிலை அவர்கள் தேர்தலில் காட்டப் போகிறார்கள். அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். மக்களுக்கு தெரியும் திமுக மக்களுக்கு என்ன செய்திருக்கிறதுங்கிறது மக்களுக்கு தெரியும்.
ம்.
மக்கள் இதற்கான பதிலை சொல்லிவிட்டு போக போகிறார்கள்.
ம். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க.